மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீர்வள தொடர்பான மானிய கோரிக்கையில் பேசுவதற்கு வாய்ப்பு முதலில் நான் நன்றியை கூறுகிறேன். நீரின்றி அமையாது உலகு, தமிழ் மொழி, தமிழ் வாழ்க. நமது வாழ்வு, வாழ்வாதாரம் மற்றும் வளர்ச்சி இதனை நிலைநாட்டுவதற்கான அடிப்படை ஆதாரம் நீர்வளமாகும். ஜல்ஜீவன் திட்டத்தில் இந்த ஆண்டு நிதி ஒதுக்கீடு 99,503 கோடி ஒதுக்கி இருக்கிறீங்க. கடந்த ஆண்டை கணக்கு பண்ணும்போது ஒரு 4,500 கோடி கம்மியாக தான் இந்த ஆண்டு ஒதுக்கி இருக்கிறீங்க. இந்த சபையில் மாண்புமிகு நிதியமைச்சர் பேசும்போது ஜல்ஜீவன் திட்டத்தில் நாங்கள் 98% மக்களுக்கு இந்தியாவில் வீட்டு வீட்டுக்கு டேப் கனெக்ஷன் மூலமாக தண்ணி கொடுத்துட்டோம்ன்ற ஒரு செய்தியை சொன்னாங்க. மாண்புமிகு பாரத பிரதமர் அதை கேட்டு ரசித்தார். ஒரு திட்டம் கொண்டு வர்றீங்க, அந்த திட்டத்தை எந்த மாநிலம் முன்னெடுத்து செயல்படுத்துகிறது என்பதை ஒன்றிய அரசு கவனமாக பார்க்கணும். அந்த வகையில் ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்த திட்டத்தை மக்களுக்கு உடனடியாக 98% போய் சேர்த்த அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, அந்த தளபதி அரசு, தமிழ்நாடு அரசு. அந்த அரசுக்கு வேண்டிய நிதியை கேட்டா கொடுக்க மறுக்கிறீங்க, வெள்ள நிவாரணம் கேட்டா கொடுக்க மறுக்கிறீங்க, கல்வி நிதியை கேட்டா கொடுக்க மறுக்கிறீங்க. அதே மாதிரி வெள்ள வேளாண்மை திட்டத்துக்கு, எல்லை பாதுகாப்பு திட்டத்திற்கு ஒரு திட்டம் வேணும். அந்த திட்டத்துக்கு கடந்த ஆண்டு 450 கோடி ஒதுக்குனீங்க. இந்த ஆண்டு 50 கோடியை குறைச்சி 400 ஆக்கியிருக்கீங்க. அது ஏன் குறைச்சிங்க? வெள்ளம் வராதா? அதை வந்தா தடுக்கிறது எப்படின்றத ஒன்றிய அரசு எங்களுக்கு தெரியப்படுத்தணும். காற்று நீர் மாசுபடுது. இன்னைக்கு ஆய்வறிக்கையில நம்ம ஒன்றிய அரசு கொடுத்த ஆய்வறிக்கையில எங்களுக்கு கிடைச்ச தகவல், 1920 இடங்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட நீரின் ஆய்வு, அதுல எத்தனை இடங்கள்ல மோசமா இருக்கின்றத அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. 817 இடங்கள்ல பயோகெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் பற்றாக்குறை இருக்கு. 817 இடங்கள்ல மோசமான நீர் நிலை இருக்கிறது. அதை கண்டறிந்து ஒன்றிய அரசு தகுந்த நடவடிக்கை எடுத்து அது நீர்நிலையை பாதுகாக்க வேண்டும். 311 படுகைகள், குளங்கள் மாசுபட்டு கிடக்கின்றது. நீங்க என்ன பண்றீங்க? நிலத்தடி நீர் ரொம்ப மோசமாகிக்கிட்டு இருக்கு. 100 மாவட்டத்தில் இன்னைக்கு ஆய்வெடுத்து பார்க்கும்போது நிலத்தடி நீரினுடைய அளவு குறையுது. அந்த தண்ணியில கெமிக்கல் புளோரைடு, ஆர்சனிக், யுரேனியம் மற்றும் நைட்ரேட் கெமிக்கல் கலந்து மனுஷங்கள் குடிக்க முடியாத நிலைமைக்கு இன்னைக்கு அந்த தண்ணீர் இருக்கிறது. அதை கண்டறிந்து அதற்குண்டான திட்டத்தை வகுக்க வேண்டும் ஒன்றிய அரசு.
99,503 கோடி ஒதுக்குற ஒன்றிய அரசு திட்டங்களை விரைவாக செயல்படுத்துகிற மாநிலங்களுக்கு முழு தொகையும் உடனடியாக கொடுக்க வேண்டும். ஆனால் இதுவரை 40% கூட முழுமையாக கொடுக்கவில்லை. மீதி பணம் கொடுப்பதற்கு தயக்கம் ஏன் என்ற செய்தியை ஒன்றிய அரசு எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மாசுபடக்கூடிய நதிகளினுடைய விவரம், கங்கை நதிக்கு அதிக நிதியை கொடுத்து அந்த மாசுபடாமல் இருக்கின்ற நிதியை கொடுக்குறீங்க, அதை நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஓகே. அதே மாதிரி பிற மாநிலங்களில் இருக்கிற நதிகளையும் மாசுபடாமல் இருக்கிறதுக்கு நிதியை ஒதுக்கணும். குறிப்பாக எங்க தமிழ்நாட்டில் காவேரி, தாமிரபரணி, வைகை ஆற்றில் இதே கும்பமேளா நடக்குது, அங்கேயும் தண்ணி மாசுபடுது. அதற்குண்டான நிதியை ஒதுக்கி அங்கே பண்ணுங்க. பாரத பிரதமர் நேற்று கூட பேசுறாரு, உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் 60 கோடி மக்கள் வந்து குளிச்சாங்கன்னு சொல்லி. நான் சொல்றேன் சார், 60 கோடி மக்கள் ஒரு ஆற்றுல குளிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த ஆற்றோட நிலைமை என்ன, நீரினோட நிலைமை என்ன, அதை எப்படி நீங்க சுத்தப்படுத்துவீங்க, எத்தனை நாள் ஆகும்? இந்த நிலை மீண்டும் தொடரக்கூடாது. நீர் மேலாண்மை ஒன்றை அமைத்து எந்தெந்த நதிகளில் இந்த கும்பமேளா நடக்கிறது என்பதை ஆராய்ந்து எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு ஆய்வறிக்கை தயார் செய்து திட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே மாதிரி கடலோர, ஒரு 2 மினிட்ஸ், கடலோர மாவட்டங்கள்ல இருக்கிற மக்களுக்குள்ள பிரச்சனை உப்பு நீர் வந்து கலந்துருது குடிநீர்ல. அதை தடுப்பதற்கு கடலோர மேலாண்மை ஒன்றை அமைச்சு அந்த உப்பு நீர் தடுக்காமல் பாதுகாக்க வேண்டும். எங்க தமிழ்நாட்டில் புதிய ஸ்கீம் என்னன்னு சொன்னா 56 கம்பைன்ட் வாட்டர் ஸ்கீம் வச்சு கோடிக்கணக்கான மக்களுக்கு நீரை கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு கூட்டு குடிநீர் திட்டத்தில். அதற்குண்டான நிதியை கொடுக்கணும். மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்க மறுக்கிறதுக்கு உண்டான காரணம், ஜல்ஜீவன் திட்டத்தில் இது வரைக்கும் 2004-25க்கான மீதமுள்ள 1707 கோடி ரூபாய் இன்னும் கொடுக்கல. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை இன்னும் வரல. அப்புறம் JJM பங்கீட்டு முறையில ஒன்றிய அரசின் பங்கை அதிகப்படுத்த வேண்டும். படுத்தல எங்களுக்கு உண்டான குடிநீர் ஆதாரம் பாதுகாக்கப்படும். அதே மாதிரி 19 புதிய கம்பைன் வாட்டர் ஸ்கீம்ல 21,231 கோடி ரூபாயை அனுமதிக்க வேண்டும். புதிய வாட்டர் ஸ்கீம் கொடுத்திருக்கோம். இந்த திட்டம் வேணும். கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்த கூட்டு குடிநீர் திட்டம் போய் சேரும். நீர் ஆதாரத்தை பாதுகாக்க 5 அணையினுடைய கண்காணிப்பு, காவேரி, கொள்ளிடம், வெள்ளாறு போன்ற அணைகளை பாதுகாப்பதற்கு அனுமதி வேண்டும். இயக்குதல் மற்றும் பராமரிப்புக்கு தனி நிதி ஒதுக்க வேண்டும். தயவு செஞ்சு ஒன்றிய அரசு எந்தெந்த மாநிலம் உங்கள் திட்டத்தை விரைந்து செயல்படுத்துகிறதோ அந்த மாநிலத்தில் முன்னோடியாக இருக்கிற மரம் தமிழ்நாடு, அதனுடைய முதல்வர் அண்ணன் தளபதி என்பதை உணர்ந்து வேண்டிய நிதியை வழங்குமாறு கேட்டு முடிக்கிறேன். நன்றி.